திமுக அரசை கண்டித்து தவெக தலைவர் விஜய் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு சிவானந்தா சாலை சின்னாபின்னமாக காட்சியளிக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மகேஷ் வழங்க கேட்கலாம். மகேஷ், வணக்கம். தற்போது நம்ம திரையிலேயே பார்க்க முடியுது, அந்த சாலையே வந்து தலைகீழா மாறி இருக்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த வழியா வர வேண்டிய போக்குவரத்துல ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கா? மக்கள் வந்து என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு ஏதேனும் வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. குறிப்பாகவே தமிழ்நாட்டுல கடந்த பல ஆண்டுகளாக நடைபெற்ற காவல் நிலைய மரணங்கள் வழக்கு மற்றும் அதற்கு நீதி வேண்டும் என கோரியும், சமீபத்துல திருபுவனத்துல நடைபெற்ற காவல் நிலைய மரணத்தில் கொலை செய்யப்பட்ட அஜித்குமாருக்கு நீதியும் நியாயமும் வேண்டும் என்பதை வலியுறுத்தி தவெகவினுடைய தலைவர் விஜய் தலைமையில இன்று காலை வந்து சென்னை சிவானந்த சாலையில கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் எதிர்ப்பு கோஷங்களானது எழுப்பப்பட்டது. இதுல தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த தவெகவினுடைய நிர்வாகிகள் அதிக அளவுல கலந்துக்கிட்டாங்க. எனவே இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சூழ்நிலை சென்னை மாநகரிலிருந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டாங்க. எனவே கடுமையான கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறி இருக்கக்கூடிய சூழ்நிலை. எனவே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற பொழுதே பாத்தீங்கன்னா ஏராளமான தொண்டர்கள் ஒருவருக்கு ஒருவர் முண்டியடித்து மேடைக்கு முன்பாக வர முயலும் போது பலர் வந்து மயக்கமடைந்த சூழ்நிலையும் காண முடிந்தது. எனவே இந்த தள்ளுமுள்ளு காரணமாக ஆங்காங்கே சாலையில இருந்த தடுப்புகளும் அதே போல இந்த சென்டர் மீடியேட்டர்ல உடைப்பு குறிப்பாக தொண்டர்களால் அது கட்டுப்படுத்த முடியாமல் அங்கிருந்த கம்பியின் மேலே ஏறியும் விஜயை காண்பதற்காக கூட்டம் முந்தியத்தின் காரணமாக சாலையின் தடுப்புகள் உடைக்கப்பட்டு கம்பிகள் நொறுக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் சாலையில ஏராளமான பொருட்கள் கீழே சிதறிக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடியுது. எனவே இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தவெக சார்பாக இதை எவ்வாறு சரி செய்ய போகிறார்கள், எனவே இவற்றை எவ்வாறு அப்புறப்படுத்த போகிறார்கள் என்பதுதான் பெரிய கேள்வியா இருக்கு. எனவே இவற்றை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில மாநகராட்சி ஊழியர்கள் இன்னும் சற்று நேரத்துல வர வரவழைக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய சேத விவரங்கள் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பும் இருப்பதான் களத்தில் நம்மால் பார்க்க முடியுது. பொறுப்பான ஒரு கட்சியாக இருந்து மக்களுக்கு பல்வேறு ஒரு கவனத்தை கொண்டு செல்ல வேண்டிய கட்சியாக இருக்கக்கூடிய இவர்கள் பொறுப்பை மீறி இவர்கள் களத்தில் இது போன்ற ஒரு கம்பியை உடைப்பது, அதே போல பேரிகேட்ல இடிப்பது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்களில் ஈடுபட்டு இருப்பது என்பது ஒரு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் களத்தில் பார்க்க முடியுது. ராகப்பிரியா.